ஸ்ரீ குருபியோ நம. பெரிவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி என்ன தலைப்புனா, எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு தான். என்னன்னு கேட்டால் அப்படின்னா, வருகின்ற 2025 புது வருடம் எவ்வாறு இருக்கும், அதாவது டாப் 5 ராசிகள். ஏன் பாக்கி ராசிக்கெல்லாம் இல்லையான்னு கேட்காதுங்க, நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன். அதில் டாப் 5 ராசி, ஜாக்பாட் 5 ராசி, அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க, சரியா? அப்போ இந்த வருஷத்தோட 2025ஓட பலனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து குரோதி வருஷம், சரியா? அப்போது 2025ஆம் வருடம் மார்ச் மாதத்துலேருந்து தான் எல்லாருக்குமே பலன்கள் நன்றாக. ஏன்னா 3 பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இந்த 3 பயிற்சியும் அடிப்படையில் வச்சு தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், சரியா? அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னா, முதல்ல பொதுப்பலன். பொதுப்பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷம் 60 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். ஸோ இந்த குரோதி வருஷத்தில் என்னோடய அட்வைஸ் யாருன்னா, மலை சார்ந்த இடத்துக்கெல்லாம் வருங்கிற ஏப்ரல் மாதம் வரையும் தயவுசெய்து போகாதீங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் மலை சார்ந்த இடத்துக்கெல்லாம் தயவுசெய்து போக வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் வந்து 1964 வந்தது. அப்போ தான் வந்து தனுஷ்கோடி அழிஞ்சது, இதே கும்பத்தில் சனி. ஸோ இந்த 2025 பலனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மார்ச் மாதத்துலேருந்து தான் எல்லாருக்குமே அது மெது மெதுவாக மெது மெதுவாக கிரகங்கள் வேலை செய்யும். இது வந்து ஃபேக்ட், சரியா? சரி, இப்போ சப்ஜெக்டுக்கு போவோம். அதாவது டாப் 5 ராசி அப்படின்னா ரிஷபம், மிதுனம், துலாம், மீனம், மகரம். இது வந்து இந்த 5 ராசியும் வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும் மார்ச் மாதத்துக்கு பிறகு, சரியா? அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரிஷப ராசிக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 11ல் வரும். ஸோ ரிஷப ராசிக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் நிறையா பிரச்சனைகள் இருந்திருக்கும். வேலையில், தொழிலில், ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்தார் இல்லையா சனி பகவான். ஸோ வேலையில் தொழிலெல்லாம் நிறையா பிரச்சனை இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ சால்வ் ஆகும். அடுத்தது வந்து மிதுன ராசி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மிதுன ராசி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாகவே மிதுன ராசிக்கு டைம் வந்து ரொம்பவே சுமார் தான். எல்லா விஷயத்திலுமே அடி, எதில் போனாலும் ஒரு தடங்கல், ஒரு தடை, இதெல்லாம் வந்து ஒரு 5 வருஷமாகவே மிதுன ராசிக்கு இருந்திருக்கு.
இப்போ அதெல்லாம் மாறப்போகிறது. வருகிற மார்ச் மாதத்துலேருந்து மிதுன ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் சாதிக்கலாம். வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், சரிங்களா? குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஸ்ட்ரெஸ் இருக்காது. இது நாள் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருந்திருக்கும், அதெல்லாம் போயிடும். ஸோ மிதுன ராசிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலா ராசி, இந்த ஜாக்பாட் 5 ராசி இப்போ நான் சொல்லிட்டு வரேன். அதில் வந்து துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த யோகம். துலா ராசிக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 100%. துலா ராசியெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப, அதாவது இந்த 2012, 13, 14லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, பணத்தால் ஏமாந்தவங்க, என்ன வேலை போனவங்க, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, இதெல்லாம் துலா ராசி சந்திச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அது எல்லாமே இப்போது உங்களுக்கு மாறப்போகிறது. சரியா? துலா ராசிக்கு அருமையான டைம். அடுத்தது மீன ராசிக்கு இப்போ ஏழரை நாட் சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இந்த ஏழரை நாட் சனி சப்ஜெக்டை பேசும்போது ரெண்டாவது சுத்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து மிகுந்த யோகம். அதாவது முதல் சுத்து வந்து 30 வயசுக்குள்ளே வரும், ரெண்டாவது சுத்தெல்லாம் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகுந்த ராஜயோகம். மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் 12இல் விரயச்சனை நடைபெற்று கொண்டிருந்தது. அப்படின்னா விரயம் 10 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 12 ரூபாய்க்கு செலவு வந்திருக்கும். சரிங்களா? அது எல்லாமே இப்போ மாறி போய் ஜென்மத்துக்கு வரப்போகிறது. உடல்நிலையை கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வந்து இதுக்கு முன்னாடி வந்து ராகு கேது பயிற்சி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கும். சரிங்களா? அதெல்லாம் மாறி போய் இப்போது மீனராசிக்கு குரு பயிற்சியும் வரப்போகிறது, மிகுந்த யோகம் மீனராசிக்கு. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை நாட் சனி முடிய போகிறது. 7.5 வருஷம் படாத பாடுபட்டு இங்கே மகர ராசி முதல் சுத்து உள்ளவங்க, ரெண்டாவது சுத்து உள்ளவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. முதல் சுத்து இருக்கிறவங்களுக்கு ஏழரை நாட் சனி ரொம்ப பாடாபதிருக்கு. உடல்நிலை, மனநிலை, திருமண வாழ்க்கை, அப்புறம் வேலையில், குழந்தை பிறப்பு தள்ளி போய் அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் பட்டிருப்பீங்க மகர ராசி. அது எல்லாமே இப்போ வருகின்ற மார்ச் மாதத்துலேருந்து மிகுந்த யோகத்தை கொடுக்க போகிறது. சரியா? சரி, மற்ற 8 ராசிகளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை நாட் சனி ஆரம்பம். மீனத்துக்கு வரும்போது 12ஆம் இடம் விரயச்சனி. அப்போ மேஷராசி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுங்கன்னா, ஏதாவது சுப விரயமாக பண்ணிக்கோங்க. வீடு வாங்குங்க, இல்லை ஒரு கார் வாங்குங்கோ, அந்த மாதிரி இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஆன்மீக தலத்துக்கு ஏதாவது ஒரு பிரதோஷ வழிபாட்டுக்கு வந்து இது பண்ணுங்கோ, அபிஷேக சாமான்கள் வாங்கி கொடுங்க, கோவிலுக்கு தானம் பண்ணுங்கோ, அன்னதானம் பண்ணுங்கோ. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா விரயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போது. சரியா? ஸோ விரயசனியை வந்து நீங்கள் வந்து சுப விரயமாக பார்த்துக்கோங்க. அதுலேயும் ரெண்டாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகம். அதாவது அந்த ரெண்டாவது சுத்தெல்லாம் அந்த 35-40 வயசுக்கு மேலே வரும், அவங்களுக்கெல்லாம் பயங்கர யோகம். ஸோ மேஷ ராசிக்கு இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 70% நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பம். அப்போ உடல்நலில் கவனம் தேவை. இந்த அஷ்டமத்து, அதாவது இதுக்கு முன்னாடி கண்டக சனி கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷமாகவே டைம் வந்து ரொம்பவே சுமார். சரிங்களா? இப்போ அஷ்டமத்து சனி வரும்போது உடல் நலனில் மிகுந்த கவனம் தேவை. உடல் நலனில் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி வார்த்தையில் ரொம்ப கவனம். வாயால் பிரச்சனை வரும் டெஃபினட்டாக. நீங்கள் பேசுகிற பேச்சு அது குடும்பமாக இருந்தாலும் சரி, பொது இடமாக இருந்தாலும் சரி, பேச்சில் மிகுந்த கவனம் தேவை கடகராசி நேயர்களே. சரிங்களா? அண்டு வந்து நீங்கள் இப்போ அந்த கடகராசி நேயருக்கெல்லாம் ஒரு பெரிய அட்வைஸ்னால் இருக்கிற வேலையிலே இருங்க. சரிங்களா? அதே மாதிரி கல்யாணம் இப்போ புதுசாக ஆயிருந்தது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து கடகராசிக்கு நான் கொடுக்குற அட்வைஸ். சரி, ஆனால் ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது, பயப்பட வேண்டாம். சரியா? அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து 7இல் சனி, கண்டக சனி ஆரம்பம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஏற்கனவே கல்யாணம் புதுசாக கல்யாணமானவங்க, இனிமே புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த கவனம் தேவை. வார்த்தையில் கவனம் தேவை. இருக்கிற வேலையிலே இருங்கோ, இப்போ வேலையெல்லாம் மாறாதீங்கோ. சரிங்களா? கடன் ஜாஸ்தியாக வாங்கி இழுத்து விட்டுக்காதீங்கோ. அப்பா அம்மா கூட மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கனிவாக பேசுங்கோ. ஸோ இதெல்லாம் வந்து நான் சிம்ம ராசிக்கு நான் கொடுக்குற டிப்ஸு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 50% பாக்கியில், அதாவது விதிக்கால் மதி முக்கா, பாக்கி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. சரியா? அடுத்தது வந்து கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 2025 ஆண்டு எப்படி இருக்கும்னா, ஆரம்பிட்டு சனி பகவான் ரொம்ப யோகமான நிலைமையில் இருக்கார் உங்களுக்கு. ஸோ சனியும் குருவும் ரொம்ப யோகமான ஒரு நிலைமையில் இருப்பதால் கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சரியா? கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ வர மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஸோ கன்னியாராசி இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லா விதமான முயற்சியும் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதை பற்றி பண்ணால் 60% உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 4இல் சனி, தாயார் ப்ளஸ் உடல் நலம். 4ஆம் வீட்டில் சனி பகவான் வந்து 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே உடல் நலனில் மிகுந்த கவனம் வேண்டும். வயதான தாயார்கள் இருந்தால் அந்த தாயார்களுக்கு கண்டம் கண்டிப்பாக இருக்கும். வயசானவங்க, அதாவது 85 வயசு 90 வயசு அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரோட அம்மாலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால இந்த இடம் சார்ந்து வச்ச இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது அதெல்லாம் கொஞ்சம் இப்போ தள்ளி வைங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னா மிகுந்த கொஞ்சம் பார்த்து செய்யணும், சரிங்களா? இல்லைன்னா பாதியிலே நின்றுடும். அதே மாதிரி இடம் புதுசாக வாங்குறதெல்லாம் இப்போ வேண்டாம். வாங்கி போட்ட இடத்த நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா பார்த்து, ஏன்னா ஏமாறக்கூட வாய்ப்பு உண்டு, பார்த்து மெதுவாக யோசனை பண்ணி ஒரு காரியம் செய்யுங்க. அதே மாதிரி உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. கரெக்டாக சாப்பிடுங்க, கரெக்டாக இருங்க. ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வாயில் ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? விருச்சிக ராசிங்களை பொறுத்த வரைக்கும் mouth of words very power. யோசனை பண்ணி ஒரு இதை பேசுங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, பொது இடமா இருந்தாலும் சரி, சரியா? மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அடுத்தது தனுசு ராசி. தனுசு வந்து பார்த்திங்கன்னா 3இல் சனி பகவான். முயற்சி செஞ்சால் சனி பகவான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கார். ஸோ குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போ 6ல் மறைஞ்சிருக்கார். ஸோ உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாதத்துக்கு மேலே மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அது வரையில் எப்படி இருக்குன்னா இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்கோ. அதே வேலையில் இருங்கோ, வேலையை மாற்றாதீங்கோ. இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்கோ. தயவுசெய்து அகலக்கால் வைக்க வேண்டாம். தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே அகலக்கால் வைக்க வேண்டாம். மற்ற பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இருக்காது. ஆவரேஜாக ஓடின்னு இருக்கும். புதுசாக ஒன்றும் இப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தாராளமாக ஆரம்பிக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரத்தில் வந்து இப்போது 2ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீட்டில் சனி பகவானும் போகிறார். அப்போது 3 இது 1 4, சரியா? அப்போது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ 7 நாட் சனி முடிய போகிறது, சரியா? ஸோ இது நாள் வரைக்கும் மகர ராசிக்காரங்க பல பிரச்சனையை சந்திச்சாங்க. அலைச்சல், பயங்கரமான அலைச்சல், உடல் நலத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, சரிங்களா? பணம் சார்ந்த பிரச்சனை, அசிங்கங்கள், அவமானங்கள், இது எல்லாத்தையும் மகர ராசிக்காரங்க தாண்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கு 7 நாட் சனி முடிய போகிறது, சூப்பராக இருக்க போகிறது. ஸோ ஏப்ரல் மாதம் உங்களுக்கு குருவும் சப்போர்ட் பண்ண போகிறோம். மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், சரிங்களா? மகரம், கும்பம், மீனம், மேஷம் இப்போ ரிஷபத்தில் இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு வந்து மிதுனத்தில் வந்து அங்கேருந்து உங்களுக்கு 7ஆம் பார்வையாக இதில் பார்க்கும், சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க கும்பராசி. கும்பராசிக்கு இப்போ 7 நாட் சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. கும்பராசிக்கு 2இல் சனி பகவான். அப்போது கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத சனியா, சரியா? அந்த பாத சனி, அதாவது இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி இருந்தது. இந்த ஜென்ம சனி இருந்ததுனால கும்பராசிக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. மன ரீதியாக, தொழில் ரீதியாக தேவையில்லாத பிரச்சனை, தூக்கம் சரியாக இருந்திருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இதை எல்லாமே இப்போ கொஞ்சம் மாறப்போகிறது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த கவனம் வேணும். 2இல் நாக்கில் சனி பகவான் உங்களுக்கு கும்பராசிக்காரங்கெல்லாம் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கோ. இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வாய் மூலமாக வரும். தயவு செய்து வாய்க்கு ஒரு பூட்டு போட்டுக்கோங்க கும்பராசிக்காரங்கெல்லாம், சரிங்களா? அதனால் ஆர்கியூமெண்ட்டு வேண்டாம். தயவுசெய்து வாய்க்கு ஒரு பூட்டு போட்டுக்கோங்க. உங்களோட அதே மாதிரி இப்போ கும்பராசிக்காரங்களாம் வேலை மாறணும்னா மாறலாம், தாராளமாக மாற்றிக்கோங்க. மற்றபடி ஆவரேஜாக இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படி இருங்கோ, சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீனராசி. இந்த மீனராசி பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாகவே மீனராசிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மாற்றி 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 ப்ராப்ளம், குடும்ப வாழ்க்கையில் ப்ராப்ளம், சரிங்களா, வேலையில் பிரச்சனை, மன உளைச்சல் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை. இப்போ ராகு கேது, கேது வந்து இப்போது கண்ணியில் உட்காந்து படாத பாடுபட்டுன்னு இருக்க மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இப்போ ரெண்டாவது சுற்று ஏழு நாள் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகம், சரிங்களா. ஜென்ம சனி மீனராசிக்கு உடல் நலனில் கவனம் தேவை. அடுத்தது மீனராசிக்காரங்களுக்கும் மார்ச் மாதத்துக்கு அப்புறம், மார்ச் கூட இல்லை ஏப்ரலுக்கு அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் டைம், சரிங்களா. ஸோ அதனால் வந்து இப்போ நான் 12 ராசிக்குமே நான் சொல்லிட்டேன். ஸோ இதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மலை சார்ந்த பிரச்சனைக்கு தயவு செய்து போக வேண்டாம். இயற்கை சீற்றங்கள் நிறையா இருக்கும். இந்த மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, எல்லோரும் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும், சரியா. மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீசன், நமஸ்காரம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.